ஆஹ் நிறைய இந்த சிசி கேம்ஸ்ல போகும் போது இல்லைன்னா சாரி நிறைய ரெஃப்யூஜி கேம்ப்ஸ்ல போகும் போது ரேப் ஆன விக்டிம்ஸ் போயிட்டு அவங்க ரிஹாபிஷன் சென்டர்ல போயிட்டு பார்க்கும்போது போது ரொம்ப மனசுல ஒரு பெயினா இருக்கும் லைக் அவங்களுக்கும் நமக்கு என்ன விட ஏன்னா அவங்க நம்ம மாதிரியே நிறைய ஹார்ட் ஒர்க் பண்றாங்க நம்ம மாதிரி அவங்க ரொம்ப அன்பா இருக்காங்க அவங்க வாழ்க்கையில திருப்பி அவங்க அவங்க வீட்டுக்கு போக முடியுமா திருப்பி அந்த வாழ்க்கையை வந்து அவங்கனால திருப்பி வாழ முடியுமான்னு அவங்க திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க பட் சாரி அவங்களுக்கும் நமக்கு இருக்கிற டிஃபரன்ஸ் வந்து கல்வி இருக்கட்டும் அண்ட் ஸ்போர்ட்ஸ் தான் ஆக்சுவலி அந்த அந்த ரெண்டு தான் ஆக்சுவலி டிஃப்ரென்ஸ் இருக்கு ஏன்னா நீங்க நினைக்கலாம் ஓகே கல்வி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் பட் ஸ்போர்ட்ஸ் என்ன பண்ண முடியும் பிளேயரா நான் சொல்ல முடியும் ஏன்னா ஒரு வலிமையான ஒரு பலமான இருக்கட்டும் அவ ஒரு பலமான லேடி வந்து ஒரு பலமான சிட்டிசன்ஸ் கொடுக்க முடியும் கண்ட்ரிக்கு ஒரு பலமான சிட்டிசன்ஸ் தான் ஒரு பலமான கண்ட்ரியை வந்து உருவாக்க முடியும் ஸோ ஸ்போர்ட்ஸ் வந்து அப்படி கிடையாது அந்த உடம்பாலையும் மனசால உங்களுக்கு ஒரு பலம் வந்து கிடைக்கும் ஸ்போர்ட்ஸ் விளையாடும் போது ஆக்டிங் சிங்கிங் மாடலிங் ஸ்போர்ட்ஸ் பல துறைகளில் திறமையை வெளிப்படுத்திட்டு இருக்க நடிகை கோமல் சர்மா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் மாலை வணக்கங்கள் இப்போ ரொம்ப ஒரு நான் பேசியே ஆகணும் சுரேஷ் ராமாச்சி சார் அவர்கள் பற்றி வந்து கூப்பிடுவேன் என்ன படத்திலையும் ஏன்னா இவங்க ஒரு மாநாடு இல்லை இன்னும் நான் நிறைய சொல்லிட்டே போடலாம் அவ்வளவு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான கொடுத்த பட படம் கொடுத்தாலும் இன்னைக்கு எந்த ஹீரோ எந்த ஹீரோயின் வேணும்னா சாருக்கு ஆக்சுவலி வேட் கொடுப்பாங்க ஆனா அதை தாண்டி கூட அவங்க இயக்கின படம் மிக மிக அவசரம் இருக்கட்டும் பிளஸ் இன்னைக்கு இங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற இந்த படம் இருக்கட்டும் சமூகத்துக்கு நான் எப்படி ஒரு உதவியா இருக்க முடியும் என் நான் பேசுறதுக்கு முன்னாடி ஒருத்தங்க பேசுனாங்க சொசைட்டிக்கு நான் எப்படி போயிட்டு இதுவாக பண்ண முடியும் அவங்க போல்டாக போயிட்டு எல்லா விஷயத்தை பற்றி பேச முடியும் லைக் ப்ரொடியூசர்ஸ் வந்து ஓகே நான் என்னோட ப்ராஃபிட் என்ன என் லாபம் என்ன மட்டும் பார்த்துட்டு இருக்காமல் சமூகத்தில் நடக்கிறது இல்லை ஃபில்ம் இண்டஸ்ட்ரியில் நடக்கிற எல்லா விஷயத்துக்குமே போயிட்டு அவங்க குரல் கொடுப்பாங்க ஸோ இனிமே இஸ் அ சோஷியல் ஆக்டிவிஸ்ட் பிளஸ் பர்ஃபெக்ஷனிஸ்ட் ஸோ வாழ்த்துக்கள் சார் படுத்துக்காது எப்பமே நான் உங்க எல்லாருக்குமே தெரியும் என்னை ஃபஸ்ட் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக தான் நான் அறிமு அறிமுகம் ஆயிருக்கேன் பட் அந்த ஸ்போர்ட்ஸ் விளையாடும் போது அம்மா நான் வின் பண்ணும்போது இல்லை லூஸ் பண்ணும் போது ஹாப்பியாக இருக்கும் அண்ட் சேடாக கூட இருக்கும் சம்டைம்ஸ் வின் பண்ணும் போது பண்ணும்போது பட் இப்போ அம்மா வந்து சொல்லுவாங்க நீ இது எல்லாமே என்ன வெற்றி வந்தாலும் எது வந்தாலும் மற்றவங்களுக்கு உதவி இல்லாமல் உதவியா இரு எப்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்து சொல்லிட்டு இருப்பாங்க இன்னைக்கு இந்த மேடையில் நிற்கும் போது இல்லை நம்ம எல்லாம் இந்த ஹாலில் உட்காந்துட்டு இருக்கோம் எல்லாருமே வந்து ரொம்ப ப்ரிவ்லேஜாக இருக்கும் நமக்கு நிறைய லைக் மற்ற நார்மல் லைக் இப்போ நம்ம ஸ்கீனில் காமிச்ச மாதிரி அந்த people விட நம்ம ஆக்சுவலி ப்ரிவ்லேஜாக இருக்கும் நான் நிறைய இந்த ரெஃப்யூஜி கேம்ப்ஸ்ல போகும்போது இல்லைன்னா சரி நான் நிறைய ரெஃப்யூஜி கேம்ப்ஸ்ல போகும்போது ரேப் ஆன விக்டிம்ஸ் போயிட்டு அவங்க ரிஹாபிஷன் சென்டர்ல போயிட்டு பார்க்கும்போது ரொம்ப மனசுல ஒரு பெயினா இருக்கும் லைக் அவங்களுக்கும் நமக்கு என்ன விட ஏன்னா அவங்க நம்ம மாதிரியே நிறைய ஹார்ட் ஒர்க் பண்றாங்க நம்ம மாதிரி அவங்க ரொம்ப அன்பா இருக்காங்க அவங்க வாழ்க்கையில திருப்பி அவங்க அவங்க வீட்டுக்கு போக முடியுமா திருப்பி அந்த வாழ்க்கைய வந்து அவங்கனால திருப்பி வாழ முடியுமான்னு அவங்க திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க பட் ஆஹ் அவங்களுக்கும் நமக்கு இருக்கிற டிஃபரன்ஸ் வந்து கல்வி இருக்கட்டும் ஸ்போர்ட்ஸ் தான் ஆக்சுவலி அந்த ரெண்டு தான் ஆக்சுவலி டிஃப்ரென்ஸ் இருக்கு ஏன்னா நீங்க நினைக்கலாம் ஓகே கல்வி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் பட் ஸ்போர்ட்ஸ் என்ன பண்ண முடியும் அஸ் ஸ்போர்ட்ஸ் பிளேயரா நான் சொல்ல முடியும் ஏன்னா ஒரு வலிமையான ஒரு வளமான ஆஹ் லேடி இருக்கட்டும் அவ ஒரு பலமான லேடி வந்து ஒரு பலமான சிட்டிசன்ஸ் கொடுக்க முடியும் கண்ட்ரிக்கு ஒரு பலமான சிட்டிசன்ஸ் தான் ஒரு பலமான கண்ட்ரியை வந்து உருவாக்க முடியும் ஸோ ஸ்போர்ட்ஸ் வந்து அப்படி கிடையாது அந்த உடம்பாலையும் மனசால உங்களுக்கு ஒரு பலம் வந்து கிடைக்கும் ஸ்போர்ட்ஸ் விளையாடும் போது ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் அந்த கேம்ப்ஸ்க்கு போகும்போது இந்த எஜுகேஷனையும் ப்ளஸ் ஸ்போர்ட்ஸை நம்ம என்கரேஜ் பண்ணும்போது அங்கே இருந்த பிஜி கேம்ப்ஸ்லேயே ஐ திங்க் யாருமே அங்கே உட்கார மாட்டாங்க அந்த ரேட் பிக்டிம்ஸ் வந்து யாருமே ஆக மாட்டாங்க அண்ட் இது எல்லாமே இருக்கும் நான் இந்த படத்தில் நான் சுலிஸ் மணி சார் ஆக்சுவலி அவங்களோட வந்து நான் மலையாளம் படம் நடிச்சிருக்கேன் இஸ் சூப்பர் ஸ்டார் சார் நீங்கள் இந்த அவங்களோட காஸ்டிங்கே வந்து இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய பலமாக ஆக்சுவலி கொடுத்துருக்கு ஸோ சார் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஃபார் தேட் சார் இ இப்படியே லைக் இந்த இவ்வளோ நல்ல நல்ல விஷயத்துக்கு நீ எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க என் நண்பன் ஜான் சார்க்கு நான் நன்றி சொல்லணும் ஏன்னா அவங்க எப்பவுமே வந்து சொல்லிட்டு இருப்பாங்க நாங்கள் உட்காந்து நாங்கள் இந்த படம் அடுத்து இது பண்ணணுமா இல்லை ஹிந்தி பண்றோமா அது பேசாம நம்ம இந்த இந்த மாசம் இந்த இந்த வாரம் நம்ம என்ன சேரிட்டி பண்ணலாம் நம்ம போயிட்டு என்ன பண்ணலாம் ஏன்னா உங்களோட பவர் இருக்கட்டும் உங்க இது இருக்கட்டும் அது எல்லாமே நீங்க மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருங்க

हाई कट व्यूवर्स वीडियो पिछड़ी प्लीज सब्सक्रेबर अंड कमेंट हाई वैकमेट इफ्यू लाइक दिस वीडियो प्लीज सब्सक्राइब